சொல்லுமா, எதுக்கு கால் பண்ண?
உன் குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்ததுப்பா, அதனால தான் ஃபோன் பண்ணேன். ஏன் அம்மா எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா உன்னை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஆஃபீஸில் இருக்கிறேன், அதான் கொஞ்சம் வேலை இருக்கு எனக்கு.
சரிப்பா சரிப்பா, நீ போய் உன் வேலையை பாருப்பா, அம்மா ஃபோனை வச்சிடுறேன்.
சரி, எதனா முக்கியமான விஷயமா இருந்தால் சொல்லுங்க.
முக்கியமான விஷயம்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அம்மாவுக்கு உன் குரலை கேட்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு, அதான். நீ சாப்பிட்டியாப்பா?
ம், வீட்டில் இருந்து வரும்போதே சாப்பிட்டு தாம்மா வந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லைப்பா.
மணி பத்தரை ஆகுதேம்மா, இன்னுமா சாப்பிடாம இருக்கீங்க?
எதனா இருந்தால் தானே சாப்பிட்றதுக்கு. உனக்கு தான் தெரியுமே, எனக்கு சுத்தமாக சமைக்க வராது. வீட்டில் வேலைக்கு ஆள் இருந்தாங்க, அவங்களும் சம்பளம் கொடுக்கறது இல்லைன்னு வேலைக்கும் வர்றதில்லை. அப்புறம் கடையில் தான் போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு வேலையோ ரெண்டு வேலையோ தான் சாப்பிட்றேன். ஏன்னா அடிக்கடி கடைக்கும் போயிட்டு வர முடியல என்னால், ரொம்ப மயக்கமாக இருக்குது கொஞ்சம் தூரம் நடந்தாலே. அதனால தான் பெருசாக சாப்பிட்றதில்ல நான் வீட்டில்.
வீட்டில் தாரா இருப்பாளே, அவள் ஓரளவுக்கு சமைப்பாள்ல, அவகிட்ட சமைக்க சொல்ல வேண்டியதானே?
அவள் வேலைக்கு போகிறாப்பா, அதனால் அவளை சமைக்க சொல்லியெல்லாம் நல்லா தொல்லை பண்ண முடியாது. ஏதோ அவளால் முடிஞ்சால் சமைச்சு வைப்பா, நானும் உங்கள் மாமாவும் சாப்பிடுவோம், அவ்வளோதான். அப்படி தான் போய்கிட்டு இருக்கீங்க.
சரி, அவளால் சமைக்க முடியலன்னா அதோ உங்கள் அண்ணன் தான் இருக்கிறாருல, அவரு சமைக்க சொல்ல வேண்டியதானே? ஏதோ மலேசியாவில் பெருசாக ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுட்டு இருந்ததா தானே சொன்னார். சமைக்க தெரியாதாம்மா? போய் சமைக்க சொல்ல வேண்டியதானே?
உன் மாமாவுக்கு பெருசாக ஏதோ சமைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டாருப்பா. அப்பப்போ ஏதாவது தோசை இட்லி அந்த மாதிரி போட்டு தருவார், அவ்வளோதான். மற்றபடி என் அண்ணனுக்கு எதுவும் தெரியாது. அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணனும் தாராவும் இங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மலேசியா திரும்பி போகிறாங்களாம்.
இது வேறயா?
ஆமாப்பா, முன்னாடி அம்மா கிட்ட பணம் இருந்தது, அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்தாங்க, நிம்மதியாகவே இருந்தாங்க. இப்போ அம்மா கிட்ட அந்த பணம் இல்லை, அதனால ரெண்டு பேருமே கிளம்புற முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்களையும் குறை சொல்ல முடியாது, அவங்களும் எத்தனை நாள் தான் என் கூட சேர்ந்து கஷ்டப்படுவாங்க சொல்லு. அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதை போய் பார்க்கணும்ல. அந்த பொண்ணுக்கு அவர் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதெல்லாம் அண்ணனும் பார்க்கணும்ல. அதனால தான் ரெண்டு பேரும் திரும்பி போகிறாங்க. பழையபடி அம்மா இந்த வீட்டில் தனியாலாம் ஆக போகிறேன்.
சரிம்மா, அப்பா கிட்ட பேசுனீங்களா?
உன் அப்பா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாருப்பா. நீயாவது பரவாயில்ல, நான் ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை கால் அடித்தாலும் ஒரு தடவையாவது எடுத்து பேசுகிறேன். ஆனால் உன் அப்பா நான் எத்தனை முறை கால் பண்ணாலும் எடுக்கவே மாட்டுறாருப்பா. பேசணும்னு எவ்வளோ ஆசையில் கால் பண்ணேன் தெரியுமா? அவர் குரலை கேட்டு எத்தனை மாதம் ஆகுது தெரியுமா? அன்னைக்கு வீட்டுக்கு வந்து பத்திரத்தை எடுத்துகிட்டு போனார். அதுக்கப்புறம் என்கிட்ட சுத்தமாக பேசவே இல்லை. நான் அவ்வளோ ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஃபோனை கூட அட்டன் பண்ண மாட்டுறாரு. எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது எனக்கு. அவர் எங்கே தான்ப்பா இருக்கிறாரு, எனக்கு அதையாவது சொல்ல.
அவரு எங்கே இருக்கிறாருன்னு என்ன கேட்டா, அவரு சுகா அம்மா கூட இருப்பாரு. இவங்க கிட்ட என்னத்த சொல்லி சமாளிக்கிறது? சரி, வழக்கம் போல பிஸ்னஸ் ட்ரிப்புன்னே சொல்லுவோம். அப்பா பிஸ்னஸ் விஷயமா மும்பை வரையும் போயிருக்கிறாரு.
என்ன பிஸ்னஸ் ட்ரிப்போ எனக்கு ஒன்றும் புரியல. நீ இந்த வீட்டை விட்டு போனதுலேருந்து எல்லாம் என்னை விட்டு போயிருச்சுப்பா. அவரும் வீட்டுக்கு வர்றதில்ல, எனக்கு என் நிம்மதியும் போயிருச்சு. உன்னை ஒரு தடவை கூட பார்க்க முடியலையேன்னு ரொம்ப ஏங்கி போயிருக்கிறேன் நான். எப்பா உன் அப்பாவை விடு, அவர் வருவார் வரல அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஒரு தடவையாவது அம்மாவை வந்து பார்த்துட்டு போப்பா. நான் ரொம்ப தனிமையாக இருக்கிறேன் இந்த வீட்டில்.
சரிம்மா, பார்க்கலாம். நான் வச்சிடுறேன் ஃபோனை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரிப்பா, நான் ஃபோனை வச்சிடுறேன். எனக்கு நீ பேசுறதுலேயே தெரியுது உனக்கு இந்த வீட்டுக்கு வரதில் விருப்பம் இல்லைன்னு.
அது சரி, நான் நல்ல அம்மாவா இருந்திருந்தேன்னா நீ என்னை தேடி தேடி வந்து பாசம் காமிச்சிருப்ப, இந்த வீட்டோட இருந்திருப்ப. நான் உனக்கு என்னைக்கு நல்ல அம்மாவா இருந்துக்கிட்டு இருந்திருக்கேன்? அதனால தான் என் புள்ள நீ என்னை விட்டு தள்ளி நிற்கிற. நான் என்ன பாவம் பண்ணணும், என் வாழ்க்கை இப்படி இருக்குது. இந்த வீட்லேயே நான் தனியாக யாரும் இல்லாத அனாதையாக செத்து போயிடுவணும்னு எனக்கு பயமாக இருக்குது. சரி, இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லி என்ன நடக்க போகுது இப்போ? நான் வச்சிடுறேன்ப்பா, நான் வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
நீயும் மற்ற அம்மாங்க மாதிரி புள்ள மேல பாசம் காமிச்சு வளர்ந்துருந்தேன்னா நானும் உன் கூட தாம்மா இருந்திருப்பேன். ஆனா பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம நீ எனக்கு பண்ண துரோகத்தை என்னால மன்னிக்கவே முடியாதுமா. அது என் மனசுல இருந்து போகவும் போகாது. என்னம்மா சௌந்தர்யா, என்ன சொல்றான் என் மருமவ புள்ள?
அவன் என்னத்த சொல்ல போறான், வழக்கம் போல ஃபோனை வைமான்ட்டான்.
டெய்லி நடக்கிறது தானே. அது எப்படிம்மா உன்னால மட்டும் சோகமா பேச முடியுது, அடுத்த செகண்ட் சந்தோஷமா பேச முடியுது? எங்க இருந்து கத்துக்கிட்டே இதெல்லாம்?
அண்ணே, நான் என்னண்ணே உண்மையாவா சோகமா பேசிக்கிட்டு இருக்கேன் என் புள்ளகிட்ட? அவன் மனசை கலைக்கணுமேங்கிறதுக்காக சோகமா பேசுற மாதிரி நடிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
அதானே பார்த்தேன், நான் கூட பயந்துட்டேன் ஒரு நிமிஷம், என்ன திடீர்னு சௌந்தர்யா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காளேன்னு.
இப்படி பேசினா தானே என் புள்ள மனசு கலையும். இப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன்னு வைங்க, சீக்கிரமா பொண்டாட்டியை கூட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்துடுவான், என் புருஷனும் இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. பழையபடி என் பணமும் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக செட்டில் ஆகி என் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவேன்.
என்னம்மா சௌந்தர்யா, உன் வாழ்க்கையை பத்தி மட்டும் பேசிக்கிட்டு இருக்க, அப்ப என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுறது? அதை மைண்ட்ல வச்சுக்க.
தாராவோட வாழ்க்கை என் பொறுப்புன்னு நான் பார்த்துக்கிறேன். முதல்ல என் புள்ள இங்கே வரட்டும், மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் இப்போ ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறேனே, வேற எதையும் பேசி என் மூடை ஸ்பாயில் பண்ணிடாதே.
ம் சரி சரி, நீ ஏன் சந்தோஷமா இருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அது சரி, ஏன்னு தெரியாம இருக்குமா? அண்ணே, இனிமேல் அந்த அலமேலு எனக்கு கால் பண்ணி காசு வேணும்னு கேப்பா?
வா இப்ப இல்லம்மா தங்கச்சி, அவதான் லாரி டயர்ல சிக்கின சுண்டெலி மாதிரி அடிபட்டு கிடக்குறாளே, அவ ஏன் உன்கிட்ட இனிமேல் பணத்தை கேட்க போறா? உயிர் பயத்தை காமிச்சிருக்கிறோம்ல, பணத்தெல்லாம் கேட்க மாட்டா.
அதை சொல்லுன்னு, இதெல்லாம் முன்னாடியே செஞ்சிருக்கணும். தேவையில்லாம இவெல்லாம் ஒரு ஆளுன்னு பயந்து போனோம் பாருங்க, என்ன சொல்லணும். ஆனா அண்ணே, இவளுக்கு நம்மளோட பின்னணியை பத்தி தெரிஞ்சிருக்குது என்ன, நம்மளோட முன்கதையெல்லாம் அன்னைக்கு புட்டு புட்டு வச்சா. இதை யாரு சொல்லியிருப்பான்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது ஒன்றும்.
வேற யாரும் சொல்லியிருப்பா, அந்த பார்வதி தான் சொல்லியிருப்பா.
பார்வதி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டானே. பார்வதி குடும்பத்துக்கும் அலமேலு குடும்பத்துக்கும் தான் பகையாச்சே. அப்புறம் எப்படி பார்வதி போய் அலமேலு கிட்ட சொல்லியிருப்பா? அவளாம் சொல்லியிருக்க மாட்டா. அந்த ஊர்க்காரங்க தான் யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்கணும் அந்த அலமேலு கிட்ட. நம்ம பஜ்ஜி போண்டா வித்த கதையிலேருந்து நான் என் புருஷனை எப்படி கல்யாணம் பண்ணங்கிற கதை வரைக்கும் அந்த அலமேலுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். அன்னைக்கு அவ சொல்லும் போதே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு தெரியுமா? அவ மட்டும் இங்கே வந்து ஊர் ஃபுல்லாக இந்த விஷயத்த சொன்னான்னு வைங்க, என்ன ஆகுறது என் மான மரியாதை? ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியிலலாம் என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது? பரம்பரை பணக்காரி பரம்பரை பணக்காரின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கிறேன். அவள் வந்து இங்கே என்ன நாரடிச்சான்னு வைங்க, அவ்வளவுதான் என் கதை முடிஞ்சுது.
நல்ல வேளை அவளை பற்றிக்கு ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறோம். இனிமேல் எதுவும் சொல்ல மாட்டா சொல்ல மாட்டா அப்படியே நம்புவோம்.
அப்படியெல்லாம் அவ எதுவும் சொல்லிட முடியாது. அப்படியே சொல்லிடுவேன்னு நம்மள மிரட்டினான்னு வெய்யு, சொல்றதுக்கு நாக்கு இருக்காது. அந்த அளவுக்கு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டுருவோம்.
அதை சொல்லுண்ணே, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நிம்மதியாக இருப்பேன் நான்.
அதுக்கு தானம்மா மலேசியால இருந்து நானும் என் பொண்ணும் கிளம்பி வந்தோம். சீக்கிரமா என் பொண்ணை உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் இன்னும் நிம்மதியா இருப்பேம்மா.
இருண்ணே, இப்போதானே ஒரு ஒரு விஷயமா நம்மளுக்கு சாதகமாக நடக்குது. அதுவும் ஒரு நாள் நடக்கும், நடத்தி காட்டுறேன். ராகுலுக்கும் தாராக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது என் கனவு, பல மாச கனவு. நிறைவேற்றாம விடுவேனா பாருங்க, எல்லாத்தையும் நடத்தி காட்டுறேன். அலமேலு, இன்னும் மாத்திரையை கையிலேயே வச்சுன்னு பார்த்துன்னு கிடக்குற. இன்னும் ரெண்டு மாத்திரை தான் போட்டு டப்புன்னு போடுறேன்க்கா. எத்தனை மாத்திரை தான் முழுங்குறது? தொண்டைக்குள்ள அப்படியே அந்த மாத்திரை இறங்கும் போது ஏதோ முள்ளு முழுங்குற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப சிரமமா இருக்குதுக்கா. இப்படியெல்லாம் மாத்திரை சாப்பிட்டு தான் உயிர் வாழணுமாங்கிற மாதிரி இருக்கு.
ஏம்மா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க உடம்பு சரியாகணுங்கிறதுக்காக தானே இத்தனை மாத்திரை எழுதி கொடுத்துருக்காரு டாக்டரு. டக்குன்னு போட்டுருங்கம்மா.
அதை தம்பா நானும் சொல்லி நிற்கிறேன், உன் அம்மா கேட்க மாட்டேங்குது.
சரிங்க பெரியம்மா, நான் மாத்திரை சாப்பிட வைக்கிற அம்மாவை நீங்க வருத்தப்படாதீங்க.
சரிப்பா சரிப்பா.
ஏம்மா கையில இன்னும் ரெண்டே மாத்திரை தான் வச்சிருக்க மாதிரி தெரியுது. கடகடன்னு போட்டு முழுங்கிடுங்கம்மா, சீக்கிரமா உங்களுக்கு சரியாயிரும். அதுக்கப்புறம் இந்த மாத்திரையெல்லாம் நீங்க தொட வேணாம்.
சரிப்பா, யாருக்கு இல்லைனாலும் உனக்காகவாவது இந்த மாத்திரையை போட்டுக்கிறேன் நான். வேற வழி இல்லை, என் பிள்ளைக்குன்னு நான் மட்டும்தானே இருக்கிறேன். நானும் போய் சேர்ந்துட்டா என் பிள்ளைய யார் பார்த்துப்பா?
ஏம்மா எனக்கும் நீங்க கடைசி வரைக்கும் என் கூட இருந்து என்ன பாத்துக்கணும்னு தான் ஆசையா இருக்கும்மா. அதனால தான் சொல்றேன், மாத்திரையை சாப்பிட்ருங்கம்மா. வல வலிக்கு அவங்க டாக்டர் கொடுத்துருக்கிற மாத்திரையை கரெக்டா சாப்பிட்டுட்டீங்கன்னா காயம் சீக்கிரமா ஆறி நீங்க பழையபடி ஆயிருவீங்கம்மா. சீக்கிரமா மாத்திரையை சாப்பிடுங்கம்மா.
ஆ சரிப்பா, அதை போட்டுக்கிறேன். அவ்வளோதான், டக்குன்னு தண்ணியை குடிச்சிட்டு முழுங்கு மாத்திரையை. டக்குன்னு முழுங்குனா சாக்லேட் மாதிரி பொறுமையாக இறக்கின்னு இருப்பாங்க தொண்டையில். கட கடன்னு முழுங்கணும் மாத்திரையா, இல்லைன்னா இப்படி தான் ஓமட்டும். ஐயோ போக்கா, எனக்கு இப்போ இந்த காயத்தை விட எனக்கு இந்த மாத்திரையை பார்க்கறதுக்கு தாங்க பயமாக இருக்குது. ஐயோ என் தலையை எழுத்து பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
கொஞ்ச நாளைக்கு மட்டும் பொறுத்துக்கோங்கம்மா, அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
ஆமாம்மா, எல்லாம் சரியாயிடும். நீ டம்ளர் கொடு, நான் எடுத்துன்னு போய் வச்சுட்டு வரேன். அந்த மாத்திரையெல்லாம் ஓரமாக அங்கே வச்சுட்டு நீ அப்படியே பார்த்துக்க என்ன, நான் போய் டம்ளரை வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கக்கா.
சரிங்கம்மா, அப்ப நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கங்க. நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு.
நேரம் ஆயிடுச்சாப்பா? சரிப்பா, நீ கிளம்பு பாப்பா.
ஏம்மா எதனா பேசணுமா என்கிட்ட?
ஆமாப்பா, ரொம்ப நாள் ஆச்சுல்ல உங்ககிட்ட பேசி, அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் என் கூட உட்காந்து பேசிட்டு போயேன்.
அதுக்கு என்னம்மா, பத்து நிமிஷம் கூட உட்காந்து பேசுவோம். இருங்கம்மா வரேன். இப்ப சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அதை சொல்கிறேன்ப்பா. எப்பா, அம்மா சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நீ எதுவும் கோச்சிக்காத அம்மா மேலே, அம்மாவை தப்பாகவும் எடுத்துக்காத.
நான் ஏம்மா தப்பா எடுத்துக்க போறேன், நீங்க என்ன விஷயம்னு சொல்லுங்கம்மா.
இல்லைப்பா, திடுதிப்புன்னு முடிவெடுத்து நீங்கள் என்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. புருஷனும் பொண்டாட்டியும் கலந்து பேசி தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா? இல்லை இது நீ மட்டுமே எடுத்த முடிவாப்பா?
ஆமா, இது நாங்க ரெண்டு பேரும் கலந்து பேசின முடிவு கிடையாது. அன்னைக்கு உங்களை ஹாஸ்பிட்டல்ல பார்க்கும்போது எங்களுக்கு உங்களை பார்த்துக்கணும், வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். என் பொண்டாட்டியும் அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு சரின்னு சொல்லிட்டா. அவளுக்கும் உங்களை இந்த வீட்டுல கொண்டு வந்து வச்சு பாத்துக்கணுங்கிறது விருப்பமா இருந்தது.
அவ்வளவுதாம்மா, கலந்தெல்லாம் பேசல, அதுவா அமைஞ்சிருச்சு.
அப்படியா நைனா? உங்க ரெண்டு பேரோட விருப்பத்தில் தான் நான் இருக்கிறேண்ணா. சரிப்பா, அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அம்மாவுக்கு சந்தோஷம்தான்.
ஏம்மா ஏன் திடீர்னு இப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு?
நான் உங்களுக்கு ஒரு வீண் சுமையாக இருக்கிறோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா, வேற ஒன்றும் கிடையாது. புருஷனும் பொண்டாட்டியும் என் மேலே இறக்கப்பட்டு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க. அதை நினச்சா எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வீணான சிரமத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு மனசுக்குள்ளே ஒரே போராட்டமாக இருக்குதுப்பா, வேற ஒன்றும் இல்லை.
இதுல என்னம்மா எங்களுக்கு சிரமம் வந்துட போகுது? இது எங்களோட கடமையாச்சு. என் பொண்டாட்டியை கூட விட்டுருங்கம்மா, நான் உங்களை கடைசி வரைக்கும் பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை இல்லையா? அதை நான் செஞ்சு தானே ஆகணும். எனக்கு இன்னும் சில பொறுப்புகள் எல்லாம் இருக்குல்லம்மா. உங்களுக்கு இந்த மாதிரி முடியாதமா கிடக்கும் போது உங்களை நீங்க தனியாவே இருங்கன்னு நான் என்னால சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு கல் நெஞ்சக்காரன் நான் கிடையாதுமா. நான் உங்களை ஆயுசுக்கும் நல்லபடியா பாத்துப்போமா.
எந்த ஜென்மத்தில் நான் பண்ண புண்ணியமோ எனக்கு இப்படி ஒரு தங்கமான புள்ள கிடைச்சிருக்கிறப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா அம்மாக்கு. உன்னை பெற்றதில் நான் எவ்வளோ பெருமைப்படுறேன் தெரியுமா? ஆனால் உனக்கு தகுதியான அம்மாவா நான் இல்லாத போயிட்டேன். அதை நினைக்கும் போது தான் எதுக்கு இந்த உடம்புல உயிர் இருக்குதுன்னு தோணும்ப்பா எனக்கு.
நான் இந்த அளவுக்கு நல்லவனாவும் பொறுப்பானவனாவும் இருக்கிறதுக்கு நீங்க தானம்மா காரணம். நீங்க என்ன நல்லபடியா வளர்க்கலன்னா நான் இப்படி இருந்திருக்க முடியுமா சொல்லுங்க? நீங்க உங்களையே தாழ்த்திக்காதீங்கம்மா. நீங்க எனக்கு நல்ல அம்மாவா இருந்திருக்கிறீங்க, என்ன நல்லபடியா வளர்த்துருக்கீங்க. நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நீங்க மட்டும்தாம்மா காரணம், வேற யாரும் காரணம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களை தாழ்த்திக்கிட்டு எதுவுமே சொல்லாதீங்கம்மா.
நான் என்ன நல்ல தாயா இருந்தேனோ எனக்கே ஒன்றும் புரியலப்பா. நான் மட்டும் நல்ல தாயா இருந்திருந்தேன்னா நீ என்னை வீட்டோட தானே வச்சிருந்துருக்கணும். ஆனால் நீ என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டல்லப்பா. பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் அடித்து வெளியே போய் இதோட என் வீட்டுக்குள்ளே வராதுன்னு என்ன சொன்னவன் தானே பண்ணின்னு. அம்மா இதை சத்தியமாக உன்னை குத்தி காட்டுறதுக்காகலாம் சொல்லலை. நான் நல்ல அம்மாவா இல்லைப்பா, அதைத்தான் சொல்கிறேன். நல்ல அம்மாவா இருந்திருந்துன்னு வெய்யே, நீ என்னை உன் கூடவே வச்சுக்கிட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்ப. நான் வெளியே போய் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கணும்னு எந்த அவசியமும் இருந்திருக்காதுல்ல. உனக்கு ஏழு வயசாக இருக்கும்போது உன் அப்பா நம்மளை பிரிஞ்சு போயிட்டாரு. அப்பத்துலேருந்து நம்ம வீட்டை காப்பாத்துறதுக்காகவும் உன்னை காப்பாத்துறதுக்காகவும் ஓடா தேஞ்சு வேலை செஞ்ச ஆளு நான். இப்போ எல்லாரும் முன்னாடியும் நான் ஒரு குற்றவாளியாகவும் ஒரு மோசமானவளாகவும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்கும் நானே காரணமாயிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, வேதனையாக இருக்கு.
அம்மா நீங்க ஒன்றும் மோசமானவங்களாம் இல்லம்மா. யாரும்மா சொன்னா அப்படி? நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா. முதல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையால தான் நீங்க எதோ தப்பெல்லாம் பண்ணீங்க. அதுக்குன்னு எல்லாத்துக்கும் நீங்களே காரணம் ஆயிடுவீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா.
சந்தர்ப்ப சூழ்நிலை தான்ப்பா எல்லா மனுஷங்களையும் தப்பு பண்ண வைக்குது. உன் பொண்டாட்டி எங்கே என்கிட்ட இருந்து உன்னை பறிச்சிடுவாளோங்கிற பயம் எனக்கு உனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பத்துலேருந்து எனக்குள்ள மன போராட்டம் தான். என் புள்ள என்னை விட்டு பிரிஞ்சிருவானோ, என்னை பிரித்து வச்சிருவானோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில் அதுவும் நடந்துருச்சு. இப்போ நான் இங்கே உன்கிட்ட வந்துட்டேன். ஆனாலும் இதே போல் மறுபடியும் நடக்குமோன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
இல்லம்மா இல்லம்மா, சத்தியமா இன்னொரு தடவை அப்படியெல்லாம் நடக்காதும்மா. எந்த சூழ்நிலையிலயும் நான் உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியெல்லாம் அனுப்பிட மாட்டேம்மா. நான் பண்ணது பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கம்மா நீங்க.
ஐயோ லோகநாதா, நீ எதுக்குப்பா மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? அம்மா தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீ என்ன மன்னிச்சிருப்பா, இந்த பாவியை மன்னிச்சிரு. நான் பண்ணாத பாவமே கிடையாது. உனக்கும் உன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கும் நிறைய பிரச்சனையை கொடுத்துருக்குறேன், நிறைய டார்ச்சரை பண்ணியிருக்கிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து அம்மாவை நீ மன்னிச்சிருப்பா. என்னை மன்னிச்சு விட்டுரு. இதோட அம்மாவை வீட்டை விட்டு மட்டும் வெளியே துரத்திடாதப்பா. எனக்கு அது ஒன்று போதும். நானும் என் அக்காவும் தனியாக அந்த வீட்டில் கஷ்டப்படும் போது தான்ப்பா தெரிஞ்சுது குடும்பத்தோட அருமை என்னன்னு. நல்ல புள்ள, நல்ல மருமவ, நல்ல பேர பசங்கன்னு எனக்கு ஆண்டவன் எல்லாத்தையும் நல்லபடியாக தான் கொடுத்துருக்குறான். எனக்கு தான் எல்லாரோடையும் வாழ்கிறதுக்கு வக்கு இல்லாமல் போயிருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்ப்பா. அதை மட்டும் நீ நம்பு. அம்மாவால் எந்த பிரச்சனையும் வராது வீட்டில். நான் எல்லாரையும் அனுசரித்து போய்க்கிறேன்ப்பா. உன் பிள்ளைங்களையும் அனுசரித்து போகிறேன், உன் பொண்டாட்டியையும் அனுசரித்து போகிறேன். என்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியே போன்னு இதோட சொல்லிடாதப்பா.
அம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்றேனேம்மா.
சரிப்பா, ஆனால் இனிமேல் என்னால் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. இது அம்மா உனக்கு கொடுக்குற வாக்குப்பா.
சரிங்கம்மா, இதுக்கு மேல நீங்க எதுவும் பேச வேண்டாம். மாத்திரை போட்டுட்டு நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்மா. நீங்க நீங்க படுங்கம்மா முதல்ல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீங்க இப்படி எல்லாம் பேசுறது. எனக்கு தெரியுமா உங்களை பத்தி, நீங்க என்ன இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உங்களை வீட்டை விட்டெல்லாம் நான் வெளியே அனுப்பியிருக்க கூடாது, புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். ஆனா சத்தியமா இன்னொரு தடவை நானும் இப்படி எல்லாம் பண்ண மாட்டோம்மா, சரிங்களா? வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் வீட்டோட முடிச்சுக்கலாம். நானும் என்னென்னமோ பேச்செல்லாம் பேசியிருக்கிறேன் உங்களை. எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா, ப்ளீஸ்மா.
சரிப்பா நைனா, நீ அழாத. அம்மா உன்னை இதுக்கு மேலே பேசி கஷ்டப்படுத்த மாட்டேன். எனக்கு நீ என்னை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன்னு சொன்ன பத்தியா, எனக்கு இது போதும்ப்பா, எனக்கு இது போதும். நீ போப்பா, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு, உனக்கு நேரம் ஆகிட்டு இருக்கு பாரு, நீ கிளம்பு.
ம் சரிங்கம்மா, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் சாயங்காலம் வந்து உங்ககிட்ட பேசுறேம்மா.
ஆ சரி நைனா, சரி நீ போயிட்டு வா.
ச்சே, அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன் நான். என் அம்மா எப்படி மனசு உடைஞ்சு பேசுறாங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன். யார் சொன்னாலும் சரி, என் அம்மாவை நான் வீட்டை விட்டெல்லாம் வெளியே அனுப்ப மாட்டேன். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இதோட வீட்டோடய முடிச்சுக்கலாம்.
என் புள்ள என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறான். இதோட வீட்டை விட்டெல்லாம் உன்னை அனுப்ப மாட்டோமான்னு சொல்லிட்டு போகிறான். எனக்கு இது போதும். என் புள்ள நல்லவனா தான் இருந்தான். அந்த புஷ்பா சிரிக்கி தான் எல்லாத்தையும் மாற்றி வச்சிருந்தா. அதான் நான் வந்துட்டேன்ல திரும்பி. இனி என்னென்ன பண்ணுறேன் பாரு. தினம் தினம் என் புள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினா போதும், கண்ணீர் விட்டு பேசினா போதும், என் புள்ள அப்படியே கரைஞ்சிருவான். இனி அதைத்தான் பண்ண போறேன் நான். புஷ்பா கிட்ட இருந்து என் புள்ளைய பிரிக்கத்தான் போறேன். அந்த பிச்சைக்கார கும்பலை இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்த தான் போறேன். ஏங்கா வீட்டுக்கு வந்ததுல இருந்து உன் மாமியார் எப்படி நடந்துக்குது உன்கிட்ட? நல்லா தண்டி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஆனாலும் நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்கக்கா. எனக்கு என்னமோ அந்த பொம்பளை அப்படியே திருந்திட்ட மாதிரி தெரியல. ஏ ஏண்டி ஜூலி அப்படி சொல்ற? அவங்க திருந்திருக்க மாட்டாங்களா என்ன? சொல்ல முடியாதுக்கா, திருந்தினாலும் திருந்திருக்கலாம், இல்ல திருந்தாமையும் இருக்கலாம். ஆனா நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஏண்டி என்னை இப்படி குழப்பி விட்டுக்கிட்டு இருக்க? ஏற்கனவே என் பிள்ளைங்களும் என்னை குழப்பி விட்டுக்கிட்டு இருக்குங்க, இதுல நீயுமா?
என்னக்கா சொல்றீங்க? உங்க பசங்க என்ன சொன்னாங்க? நீ சொன்னதை தான் சொல்லி என் பிள்ளைங்களும் என்கிட்ட சொல்லிச்சிங்க. எம்மா அந்த கிளவி திருந்தின மாதிரி தெரியலம்மா, நாம தான் எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும், நம்ம கேமராவை ஃபுல்லா அந்த கிளவி மேலதாம்மா ஃபோக்கஸ் பண்ணி வைக்கணும்னு சொல்லிச்சுங்கடி, வடிவேலு காமெடியில வர மாதிரி. என்னடி பூரா எதனா புகுந்துருச்சு என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, எனக்கு உங்க பசங்க சொன்னதை நினைச்சா சிரிப்பு சிரிப்பா வருது ஏக்கா. ஆனா அந்த பசங்க கரெக்டா தாங்க சொல்லுதுங்க, நீங்க தான் ஒன்றும் புரியாம இருக்கிறீங்க, உலகம் தெரிய மாட்டேங்குதுக்கா உங்களுக்கு. அந்த கிளவியெல்லாம் நம்பிடாதீங்க, நீங்க எதுக்கும் அது மேல ஒரு சந்தேக பார்வையை வச்சுக்கிட்டே இருங்க. அது சரி, மனசுல சந்தேகத்தை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தவங்களோட பழக முடியும் நாம? சரியாதான்க்கா சொல்றீங்க, ஆனா அதெல்லாம் நல்லவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த அந்த மாதிரி கேடு கேட்ட பொம்பளையெல்லாம் சந்தேக பார்வையோட வச்சுதான் நம்ம பழகணும், அப்பதான் நாம நல்லா இருக்க முடியும்க்கா. அந்த பொம்பளை எப்ப வேணாலும் உங்களையும் மாமாவையும் பிரிக்கிறதுக்கு என்ன பிளான் வேணாலும் போடலாம், அதனால உஷாராவே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சரிடி, நீ சொல்ற மாதிரியே பண்றேன். கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் பண்றேன், ஏன்னா நிறைய வாங்கியிருக்கேன் உங்ககிட்ட. ஆனா இதுக்கு மேல என்னையும் என் புருஷனையும் பிரிச்சு அவங்களுக்கு என்னடி பலனு? எனக்கு அதாண்டி ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எவ்வளோ எவ்வளோ பெரிய பிள்ளைங்க இருக்குதுங்க எங்களுக்கு, அவங்க ஏன் அதெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க? அப்படியே நிம்மதியாக இருந்துட்டு போயிடலாம்ல கடைசி காலத்துல, எதுக்கு தேவையில்லாத டார்ச்சர் எல்லாம் பண்ணணும்? ஏன்னா அது உன் மாமியார் இருக்கா, நல்லவளா இருந்தா கூட பரவாயில்ல, கேடு கெட்ட மாமியாரா இருக்குது. இந்த பாருங்க, என் மாமியாரெல்லாம் எடுத்துக்கோங்க, அது ஆளுதான் முரட்டி பீஸு, ஆனா உள்ள நல்ல பாசக்காரி. ஆனா இந்த கேள்வி இருக்கிற அலமேலி கேள்வி வெளியில அப்படியே பாசம் காட்டுற மாதிரி நடிப்பா, ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவோ விஷம். என்ன மோடி எல்லாத்தையும் மனசுல நான் வச்சுக்கிறேன், நானும் உஷாரா இருக்கிறேன். இதுக்கு மேல என்னத்தை பேசுறது என்னத்தை சொல்றதுன்னு எனக்கும் புரியல. உஷாரா இருங்கக்கா, அது போதும். சரிங்களா? நீங்க வாங்க, காய்கறி வண்டி வந்துருச்சு, நம்ம போய் காய்கறி வாங்குவோம். ஆ சரி வாடி போவோம், நேரத்துக்கு அந்த அம்மாக்கு சமைச்சு வர தரணும் வா. எப்படி ஓடுது பாரு இந்த அக்கா, மாமியாருக்கு நேரத்துக்கு சமைச்சு தரணுமா? ஆளை பாரு நல்லா, இந்த அக்கா திருந்தாது போல இருக்குது. அந்த கிழவி மறுபடியும் வச்சு செய்ய போகுது இந்த அக்காவை.
எவ்வளோ நேரம் தாண்டா இப்படி நின்றுக்கிட்டு இருக்க போற? வந்து தூங்குவா.
இல்லடி, எனக்கு தூக்கம் வரல, நீ போய் தூங்கு போ.
ஏன் தூக்கம் வரல என் செல்லத்துக்கு? நீ தான் டெய்லி தூங்க மூஞ்சியாட்ட சீக்கிரமா தூங்கிடுவியே, அப்புறம் என்னடா இப்போ மட்டும் முழிச்சுக்கிட்டு இருக்க இவ்வளோ நேரம்? எனக்கு முன்னாடி தூங்குற ஆள் இல்லை நீனு. ஏதாவது பிரச்சனையா? எதுனாலும் சொல்லேன்டா என்கிட்ட.
ஒரு பிரச்சனையும் இல்லடி, நீ போய் தூங்க. எனக்கு தூக்கம் வராம தானே நின்றுக்கிட்டு இருக்கேன். அது கூடவா புரிஞ்சுக்க மாட்டேன் நீனு? கொஞ்ச நேரம் என்னை தனியா விடு, சும்மா இஷ்டத்துக்கு வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
டேய் ரொம்ப ஓவராலாம் பேசாத என்கிட்ட, சரியா?
இங்க பாரு, நான் ஓவரெல்லாம் பேசல, என்னை கொஞ்ச நேரம் தனியா விடுன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
தனியா விடணுமா? சரி தனியா விடுறேன். தினம் தானே நீ தனியாவே தான் இருக்கணும். இதோட என் பக்கத்துலேயே வந்துடாத.
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத காயத்ரி நீ.
யாரு நாலுசா? நீ தானடா தனியா விடு தனியா விடுன்னு, அதான் தனியா விட்டுட்டு போறேன்னு ஒரேடியா.
பாருடி, ஏற்கனவே மனசளவுல ரொம்ப நொந்து போயிருக்கிறேன், என்னை வெறுப்பேத்தாத.
உன்னை பார்த்ததுமே தெரிஞ்சு போச்சு நீ ஏதோ மனசளவில் கவலையா இருக்கிறேன்னு. அதனால தானே வந்து கேட்டேன். கேட்கும் போதே சொல்ல வேண்டியது தானே. என்ன விஷயம்னு சொல்ல. ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு எதனா இருக்கா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன என்ன விஷயம்னு சொல்லு என்கிட்ட.
இன்னைக்கு அம்மா ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க.
அத்தை டெய்லியும் தான் கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உனக்கு. இன்னைக்கு அட்டன் பண்ணி பேசுனியா?
டெய்லி கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே, சரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக இருக்க போது நம்ம ஃபோன் அட்டன் பண்ணாமல் போயிட்டோம்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்ட்டு தான் அட்டன் பண்ணேன்.
அதுக்கப்புறமாட்டி தான் ஒரு மாதிரி டவுன் ஆயிடுச்சு.
ஏன்டா அத்தை என்ன சொன்னாங்க?
என் குரலை கேட்கணுங்கிறதுக்காக தான் தினம் கால் பண்ணதா சொன்னாங்க. அங்கே வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காம். சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களாண்டி. அப்பா வேற பணம் தர்றது இல்லைல்ல இப்பெல்லாம். அதனால வீட்டில் இருக்கிற நகையை வச்சு தான் என்னென்னமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. தேவையெல்லாம் அதில் தான் பார்த்துக்கிறாங்க போல. ஆனாலும் அவங்களுக்கு வெளியில் போய் வாங்கி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அதெல்லாம் சொன்னாங்களா, எனக்கு அப்பத்துலேருந்து மனசெல்லாம் ஒரு மாதிரி ஏதோ கல் வச்ச மாதிரி ஆயிடுச்சுடி.
எனக்கும் இதெல்லாம் கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமாக தான்டா இருக்கு. அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டில் நானும் நந்தினியும் அத்தை கிட்ட பேசணும்னு சொன்னேன்ல, அன்னைக்கு அத்தை எங்ககிட்ட இதெல்லாம் தான் சொன்னாங்க. பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லை, நான் அந்த வீட்டில் தனியாக செத்துருவணும்னு பயமா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க தெரியுமா? எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சொல்லி அழுதுட்டாங்கடா.
நீ சொன்னதை கேட்டதுலேருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தாண்டி இருந்துச்சு. மனசெல்லாம் ரொம்ப டவுனாக தான் இருந்தது. இன்னைக்கு நானே வேற அம்மா கிட்ட பேசிட்டேன்னா அதனால எனக்கு இன்னும் பாரமாக இருக்குது மனசெல்லாம். அதான் இப்படி தூக்கம் வராமல் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் தேவைன்னு தாண்டி ஒரு பக்கம் மனசுக்கு தோணுது. அவங்க பண்ணாத தப்பே கிடையாதுடி. அவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க, அதுவும் எனக்கே பண்ணியிருக்காங்க.
ஏ அவங்க உன் மேல நிறைய பாசம் வச்சிருக்காங்க ராகுலே. அவங்க உனக்கு எந்த தப்பையும் பண்ண மாட்டாங்க. உனக்கு கெடுதல் நினைச்சதே இல்லை அவங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்காது அவ்வளவுதான். அதனால தான் உன் மேல கோவத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு உன் மேல நிறைய பாசம் இருக்குடா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி.
என்ன சொல்றடா?
ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு என் மேலே பாசம் இருக்குதான். எனக்கு இப்போ இதை பற்றி பேச விருப்பம் இல்லடி. இப்போ இதையே பேசிக்கிட்டு இருந்தோன்னு வையேன், எனக்கு இன்னும் அப்செட் ஆகிடும். எனக்கு சுத்தமாக தூக்கம் வராமலே போயிடும். அதனால தான் உன்னை போன்னு சொன்னேன். நீ ஏதோ தப்பாக எடுத்துக்காத. நான் கொஞ்ச நேரம் தனியாக இப்படி நிற்கிறேனே, நீ போயேன்.
பேசி உன்னை சரி பண்ணிடலாம்னு நினைச்சேன். ஆனா நான் போனாதான் நீ நிம்மதியா இருப்பேன்னா நீ நிம்மதியாவே இரு, நான் போறேன்.
ஏ காயத்ரி, நான் அப்படி சொல்ல வரலடி.
நீ எப்படியும் சொல்ல தேவையில்ல, நீ அந்த நீலா மாதிரி தனியாவே நின்று காஞ்சிக்கிட்டு இரு, நான் போய் தூங்குறேன்.
என்னது என்னது நிலா மாதிரி காயணுமா? அடியே பொண்டாட்டியே, அப்ப நான் நிலாவா? அழகா இருக்கிறேன் நான் நிலா மாதிரி.
நிலா மாதிரி அழகா இல்ல, நிலா மாதிரி உருண்டையா இருக்க, அதை தாண்டா சொன்னேன். உருண்டை நில்லு அப்படியே.
அடி சண்டாளி, என்ன பார்த்தா உருண்டன்ற, புருஷனை பார்த்தா உருண்டன்ற, தாலி கட்டின புருஷனை பார்த்தா அடி உருண்டன்ற.
பைத்தியக்காரா, நானாவது ஒரு தடவை தான் சொன்னேன், நீ ஏன் மூணு தடவை உன்னை உருண்டை உருண்டைன்னு சொல்லிக்கிட்டடா. பண்ணி பண்ணி குண்டு பண்ணி பண்ணி வெள்ளை சட்டை போட்ட பண்ணி
தாலி கட்டின புருஷன் மேல கொஞ்சம் கூட மரியாதை இல்லை பத்தி அவளுக்கு. அம்மா அவளை இருட்டி வர்றான், என்ன பண்றேன் பாரு உன்னை.
போட வேண.
கொப்பம் அவளை என்னை அடி வெண்ணங்கிற தோ வரேன் இருடி.